பொழிச்சலூரில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி ரூபாய் 13.50 லட்சத்தில் புதிய நியாய விலைக்கடை பல்லாவரம் எம்எல்ஏ திறந்து வைத்து பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கினார். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி புனித தோமையார் மலை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சியில் நியாய விலைக்கடை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் சார்பில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதியிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று தனது தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 13.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக்கடை கட்டும் பணிகள் நடைபெற்று பணிகள் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து புதிய நியாய விலைக்கடையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டு புதிய நியாய விலைக்கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, 3000 ரூபாய் பணம், வேட்டி சேலை ஆகியவை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கினார். உடன் ஊராட்சி மன்ற தலைவர் வனஜா தயாளன், துணைத் தலைவர் ஜோசப், ஊராட்சி செயலர் சங்கர், கழக நிர்வாகிகள் செல்வராஜ், பொன்ராம், மாரி, பிரபாகரன், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், நியாய விலைக்கடை அதிகாரிகள் உட்பட பலர் இருந்தனர்.